சிஎம் பத்தி வந்துட்டு ஏர்போர்ட் மூர்த்தி பேசிட்டாரு, ஸோ அவரை வந்துட்டு அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விசிகே கட்சிக்காரங்கெல்லாம் ரொம்ப உங்களை தாக்கிட்டு இருக்காங்க. டிஎம்கே தலைவரை பேசினா விசிகேல இருக்கவங்கள உங்களை தாக்குறாங்களே, காரணம் என்ன சார்?
திருமாவளவன் அவர்களை கூட யார் வேணாலும் கண்ணாமண்ணான்னு பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் திமுகவையோ திராவிடத்தையோ பேசிட்டா வந்து திருமாவளவன் கொதிக்கிறதை விட விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற நபர்கள் கொதிக்கிறார்கள்.
ம்.
நீங்கள் ஆதவ் அர்ஜுன் விவகாரம் வந்தது. ஆதவ் அர்ஜுன் இந்த சமூகத்திலேருந்து ஒருத்தரை வந்து முதல்வராக்கணும், ஏன் நாங்கள் அதிகாரத்துக்கு போகக்கூடாது? எழுதி வச்சு ஒருத்தர் படிக்கிறாரு. எங்கள் அண்ணன் ரெண்டு மணி நேரம் வந்து கண்டினியூஸாக பேசுவார், உலக அரசியல் பேசுவார்.
பேசுறாரு. ம்.
ஏன் நாங்கள் வந்து இப்போ டெப்டி சிஎம் ஆகக்கூடாதா? ஒரு நாலு படத்தில் நடித்த நீ வந்து ஒருத்தர் டெப்டி சிஎம் ஆகிறார், எங்கள் அண்ணன் ஆகக்கூடாதா அப்படின்னு ஒன்று கேட்டார். இது அதை செட்டப் பண்ணி கூட கேட்ட கேள்வியாக கூட இருக்கலாம். ஆனால் விசிகாவில் இருக்கிற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எல்லாரும் நீ சொல்கிறது சரிதான், அதை நீ சொல்லாத, நாங்கள் சொல்லிக்கிறேன்னு சொன்னாங்கன்னா ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்.
ஆனால் இது சந்தர்ப்பம் இல்லை, நாம் கூட்டணியில் இருக்கிறோம், இது கூட்டணியில் குழப்பத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்குற வேலையை தான் செஞ்சாங்க.
ம்.
உண்மையில் நான் வருத்தப்படுகிற விஷயம் அதில் என்னென்னா, நீங்கள் எங்கே வேணால் முட்டு கொடுங்க, ஆனால் எங்கள் அண்ணன் தனியாக விட்டுட்டு எல்லாரும் திமுக காரனாக மாறி நிற்கிறீங்கல்ல. சரி, திமுக காரராக அவர்கள் மாறி நிற்கிறார்கள் என்பதிலும் ஒரு அர்த்தம் இருக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ அடுத்து எங்கள் அண்ணன் என்னதான் நடந்தாலும் ஆனால் உனா கூட்டணி பலமாக இருக்கிறது, எங்கள் கூட்டணி யாரும் உடைக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போது அடுத்த கூட்டணி திமுகவோடு தான் என்பது எங்கள் அண்ணன் முடிவு பண்ண விஷயம்.
ம்.
அப்படி திமுகவோடு அடுத்த கூட்டணி இருக்கிற போது ஒரு அஞ்சு சீட்டு ஆறு சீட்டு தராங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
திமுக சொல்லும், இது இவங்கெல்லாம் போன தடவை நல்லா தானே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு திரும்பவும் சொல்லுவார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இவங்க எல்லாருமே விசிகாவை விட்டு திமுகவை மாறி நிற்கிறாங்க.
பண்ணாங்க, அவங்களுக்கு கொடுக்கலாம். ம். ம்.
அவங்க நிற்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, ஏன்னா அடுத்த தடவை சீட்டு தருவாங்க. இந்த கீழே இருக்கிற தொண்டர்களுக்கெல்லாம் என் தம்பி, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், இப்படி இவனுங்க மாறி நிற்கிறது தான் நமக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது.
ம்.
ஒரு சமூகம் எப்படி இப்படி ஒரு குறு ஒரு குறுகிய காலத்தில் கரப்டாக இருக்குன்னு தெரியல.
ம்.
பத்து வருடமாக இவங்க ஆட்சியில் இல்லை, இப்போ ஆட்சிக்கு வந்து ஒரு மூணு நான்கு வருடம் ஆக போகுதுன்னு வச்சுக்கிறேன்.
ஆகிடுச்சு. ம்.
நாலு வருஷத்துலேயே ஒரு மனுஷனோட ஜீன் கெட்டுருமா? அதாவதுங்க, ஒரு நான்கு ஐந்து தலைமுறையாக ஒருத்தன் அடிமையாகவே இருக்கிறான்னு வச்சுங்களேன், அவனோட ஜீனில் அந்த அடிமை புத்தி வந்துருமுங்கிறது சயின்ஸ்.
அப் ம்.
அதை நாம் மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது. ம்.
அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும்.
ம்.
எப்படியா நீங்கள் நாலு வருஷத்தில் மாறினீங்க?
டக்குன்னு மாறிட்டீங்களே அப்படின்ற மாதிரி.
நாலு வருஷத்தில் மாறி எங்கள் சாதியோட இந்த சமூகத்தோட மானத்தை எடுக்கிறீங்களே, எப்படி இது?
ம்.
ஒன்றுமே பெருசாக ஒன்றும் சிஎம் ஒன்றும் பேசலைங்க. திராவிடம் தமிழருக்கு எதிராக இருக்கிறது, இந்த அரசு இல்லை திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு வேங்கவே இல்லை வந்து எங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. பட்டியல் சமூக மக்களுக்கான அங்கீகாரம் இங்கே மறுக்கப்படுகிறது.
ம்.
பட்டியல் சமூக மக்கள் மூன்றாம் தர மக்களாக பார்க்கப்படுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் பின்ன திமுக வாங்கின வாக்கு அந்த வெற்றியில் பதிமூணு சதவீதம் பட்டியல் சமூக மக்கள் போட்ட வாக்குன்னு முதல்வர் சொல்கிறாரு.
சொல்றாரு. ம்.
அப்போது பதிமூணு சதவீதம் என்னோட பங்களிப்பு, என் மக்களோட பங்களிப்பு இருக்கிற போது எங்கள் பங்கு எங்கே அப்படின்னு யார் கேட்கணும்?
ம். கண்டிப்பா கேட்கக்கூடிய ஆளுங்க.
அவரும் சே கேட்கணும்.
ம்.
ஆனால் வெளியில் இருக்க நாங்கள் கேட்குறோம், எங்கள் பங்கு எங்கே, எங்கள் பங்கு எங்கே, வந்து அமைச்சரவையில் எங்களுக்கு உண்டான பங்கு எங்கே அப்படின்னு நாங்கள் கேட்குறோம். ஆனால் நீங்கள் தனிநபர்களாக வயிறு வளர்க்கிறீர்கள், அதால் உங்கள் நீங்கள் பேசுங்க.
ம்.
என் ஒட்டுமொத்த சமூகமே இப்படி இன்னைக்கு கரப்டாகி நிற்குதுல்ல, அதுதான் ஒரு வருத்தம். அதால் இவங்க என்ன நினைக்கிறாங்க, வந்து நாம் வந்து மூர்த்தியை வந்து கொஞ்சம் கேவலமாக அசிங்க அசிங்கமாக கமெண்ட் போட்டால் நம்ம அண்ணன் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் பேசுகிற மாதிரி ஒரு பங்களா வீட்டிலிருந்து ஒரு கேட்டை திறந்து கொண்டு ஒரு நாய் வெளியே வந்தால் அந்த நாள் நாய் மீது கல்லெறிகிற பழக்கம் எனக்கு இல்லை.
இல்ல.
நாயை வளர்த்த ஓனர் எவன்டா அப்படின்னு தான் நான் கேட்பேன். அதால் நீங்கள் என்னை எவ்வளவு கேவலமாக வந்து காசை வாங்கிக்கின்னு இல்லை உங்களை அரிப்புக்கு என்னை சொரிந்தாலும் என்னுடைய இலக்கு திருமாவளவனை திருத்துவது. அவர் திருந்திட்டார்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நாம் வந்து திருமாவளவனுக்கு எதிரான நாம் சொல்கிறது இல்லை. திருமாவளவன் அவர்கள் எங்கள் அண்ணனோட அரசியலுக்கு எதிராக இந்த மூலம் சரியில்லைண்ணே, இந்த சமூகம் நம்மளை கடந்து இருக்கும்ண்ணே, நாம் இந்த சமூகத்துக்கு ஒரு பெரிய துரோகத்தை செஞ்சிடக்கூடாது. அடிக்கடி சொல்லுவாங்களா, அம்பேத்கர் தே இழுத்து வந்த தேரை முன்னோக்கி இழுக்காவிட்டாலும் பின்னோக்கி தள்ளிடாதீங்க அப்படின்னு சொல்கிறார்ல.
பின்னோக்கி. ம்.
இன்றைக்கி பின்னோக்கி தள்ளுகிற நிலை தானே.
இருக்கு.
நீங்களும் கேட்க முடியல. சரி, நீங்கள் வந்து சிஎம் கூடவே ஒட்டி உறவாடுறீங்க, அரசியல் நடக்கிற சில விஷயங்களை நீங்கள் கேட்க முடியல. ஒருத்தன் கேட்குறான்னா கண்டுக்காமையாவது போங்களேன், ஏன்டா அவன் கேட்குறான்? இப்போ என் பிள்ளைங்களுக்கு வந்து அரசு வந்து போன பட்ஜெட்டுக்கு முன்னே வந்து ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாய் ஆதிதிராவிட நலப்பள்ளிகளை இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை சரி பண்ணணும். அதாவது இந்த கக்கூசு போர்டு அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக நிதி எஸ்சி சப்ளாவில் ஒதுக்கப்படுது.
ம். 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 ம்.
அதில் வெறும் ரெண்டு கோடியை செலவு பண்ணிவிட்டு நூற்றி பதினெட்டு கோடியை திருப்பி அனுப்புகிறாங்க. நான் பல இடங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு இடங்களுக்கு மேலே அதை படி பதிவு பண்ணியிருப்பேன். தேவையே இல்லாத சப்ஜெக்டாக இருந்தாலும் இதை கொண்டாந்து அதை சேர்த்துருவேன். ஏன்னா இது வெளியில் வருகிற போது, அரசாங்கத்தின் காதுகளுக்கு போகிற போது எல்லாரும் சொல்கிறாங்கப்பா, அதை எதையாவது அடுத்த தடவையாவது ஒழுங்காக செய்வோம்பா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் தான்.
போகு. ம். பண்ணிடலாம். ம்.
இது ஒரு நாள் வரை திருமாவளவனோ அல்லது நாலு எம்எல்ஏ வச்சுருக்குன்னு சொல்கிறேன்ல, நாலு எம்எல்ஏக்கள் இந்த மாதிரி எங்களோட ஃபண்டை வந்து ரேஷன் பொருள் வாங்குறதுக்கும் மகளிர் உரிமை தொகைக்கும் திருப்பி அனுப்பப்படுகிறது, மடைமாற்றப்படுகிறது.
ம்.
ஒரு ஆள் பேசிதான்னு வச்சுங்க, வெளியில் நாங்கள் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அதால் இவங்க என்னமோ நான் வந்து ஏதோ வேற ஒரு பர்சனல் பக்கமையில் பேசுகிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறது?
ஓகே சார், இப்போ நீங்க பேசிட்டு இருக்கப்பவே சொன்னீங்க திருமாவளவன் அவரை வந்துட்டு திருத்துறதுக்கான முயற்சி தான் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி. அப்போ இந்த ஏர்போர்ட் மூ மூர்த்தி விசஸ் திருமாவளவன் இந்த சண்டை வந்துட்டு நேரடியான ஒரு மோதல் தானா சார்? அது போயிட்டு தான் இருக்குமா?
இல்லை, நான் வந்து அவரை வந்து நான் எதிரியாக பார்க்கலங்க. நான் வந்து எங்கள் அண்ணனா தான் பார்க்குறேன்.
பாக்குறேன். ம்.
நான் வந்து இப்போ எப்பா உங்கள் எம்பி யார்ப்பா அப்படின்னா நான் வந்து திருமாவளவனை தாண்டி வேறு யாராவது சொல்ல முடியுமா? உங்களுக்கெல்லாம் யார் எம்பி அப்படின்னா திருமாவளவன் தான் நான் சொல்லுவேன். இல்லை இல்லை அவர் இவருன்னு நான் சொல்ல முடியுமா? திமுகவில் இருந்தோ இல்லை வேறு கட்சியில் இருந்தோ நான் சொல்ல முடியுமா?
அவரு இப்போ எங்கள் ஒரு ஒரு மூத்த அண்ணன் சரியில்லை, அவரை திருத்துறதுக்கான வழியை நாங்கள் பார்க்குறோம்.
ம். பார்க்குறோம்.
தெரிந்தால் தெரிந்து, இல்லைன்னா அப்புறம் இயற்கை விட்ட வழி. வேங்கவே இல்லை. பல ஆண்டு காலமாக அந்த மக்கள் பட்டா கேட்குறாங்க. ஏன் இந்த சார்ஜ் ஷீட் போட்டு அந்த குடும்பத்திலிருந்து அந்த ஊரிலிருந்தே ஒரு மூணு பேர் அக்யூஸ்ட்னு சொன்ன பிறகு பட்டா கொடுக்குறீங்க? அந்த பட்டாவை வாங்கி தருவது யார்? விசிகா எம்எல்ஏ. இந்த புரோக்கர் வேலைக்கு வேறு எதனா ஒரு புரோக்கர் வேலை செய்யலாம். அவன் எங்கள் ஊர் எங்கள் பாரு, நாங்கள் தண்ணி குடிச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம். எப்படி எங்கள் ஊரில் நாங்களே கலந்துப்போமான்னு இன்றைக்கி எல்லாரும் எங்களை காரி துப்புறான், ஏதோ நாங்களே கலந்தா மாதிரி அப்படின்னு அந்த மக்கள் போராட்டத்தில் இருக்கிறாங்க.
ம்.
ஒன்று, அந்த மக்களோட போராட்டத்தில் துணை நில். அதை மடைமாற்றுகிற விதமாக பட்டா கொடுத்துட்டு பட்டா எத்துமே இவர் கொடுக்குறாரு.
ம்.
பட்டா கொடுத்துட்டா பீ தண்ணி குடிச்சது அதுக்கு இதுக்கு சரியாக போச்சா?
இல்லன்னா
இது வந்துங்க சட்டத்துக்கு ஒத்து வருதோ இல்லையே, இயற்கைக்கே அது ஒத்து வராதுங்க.
ம்.
பட்டா அவசியம்தான், அதை விட மானம் முக்கியம் இல்லை.
கண்டிப்பா.
மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு அப்படின்னு நீங்கள் தான் சொன்னதா சொல்கிறீங்கல்ல.
ம்.
அப்போ மானம் கட்டு பட்டா வாங்கி என்ன இருக்குது? இப்போ ஏற்கனவே இந்த பிசிஆர் சட்டம் வந்து தவறாக பயன்படுத்தப்படுது அப்படின்னு ஒரு இங்கே டாக் இருக்குது.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது பயன்பாடே இல்லைன்ற நான். பயன்பாடு இருந்தால் இன்றைக்கி கம்ப்ளைண்ட் ஆயிருக்கணும், நேற்று ஆயிருக்கணும், ஒன்றும் தெரியலையே.
தெரியல.
அப்போ இந்த இந்த இது நோ யூஸ் இந்த சட்டம். ஏன்னா இந்த சட்டம் தவறான ஒரு கையில் இருக்குது, அதால் இது பயன்படாதுன்னு வச்சுங்களேன். பீ தண்ணியை குடிக்கலன்ட்டானே, அப்புறம் என்ன இருக்குது? அப்போ கேஸே இல்லையே. இப்போ கேஸே வந்து மலம் கலந்து பட்டியல் சமூக மக்களை குடிக்க வச்சாங்கிறது தான் கேஸு.
தண்ணி குடிச்ச ம்.
அந்த தண்ணியை குடிக்கலன்ன பிறகு
குடிக்க நிக்காது கேஸ் அவ்ளோதான்.
முடிஞ்சு போச்சு இல்லை.
ம்.
அதுக்கு நீங்கள் அந்த எஃப்ஐஆரே போட்டிருக்க வேணாங்க. எஃப்ஐஆரே வந்து இந்த மாதிரி ஏதோ கலந்துட்டாங்க, கண்டாமினேட் வாட்டர் போச்சு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆங்கன்றது தான் புகார்.
ம்.
அந்த மாதிரி ஒரு சம்பவமே இல்லைன்னா நீங்கள் அதை பெசாத அந்த எஃப்டி எம்எஃப் பண்ணிட்டு போயிருக்கலாமே.
ம்.
அந்த எஃப்ஐஆரே எம்எஃப் பண்ணலாம். அதுக்கு வந்து போலீஸுக்கு அதிகாரம் இருக்குது. அரசாங்கம் சொன்னால் எம்எஃப் பண்ணலாம், மிஸ்டேக் ஆஃப் ஃபேக்ட் அப்படின்னு அதுக்கு அந்த பெட்டிஷனே க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த மூணு பேராவது கொஞ்சம் வெளியே நிம்மதியாக இருந்திருப்பாங்கல்ல.
க்ளோஸ் பண்ணிட்டேன். ம்.
அதால தான் இவங்க இந்த எரிச்சல் இருந்து இவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க.